வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சண்டே. உங்களோட கொஸ்டின்ஸு ப்ளஸ் அவன் ஏதோ ஒரு டாபிக் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கான், இதெல்லாம் பேசணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ என்ன பேசணும் Vinod?
என்ன கேட்க வரோம்னா, இந்த Small cap செக்டரில் வந்து நிறைய கரெக்ஷன் வந்திருக்கு. நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோன்னா, ஸ்மால் கேப்பில் என்டர் பண்ணதுக்கு இது நல்ல வாய்ப்பு.
நான் உங்களை நிறுத்துறதுக்கு நான் யார்? ஸோ நீங்கள் எதில் வேணால் என்டர் பண்ணலாம், எதில் வேணால் மங்காத்தா ஆடலாம்.
ம்.
ஏன்னா ஸ்மால் கேப்பில் இப்போ என்னென்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஜான்வரியிலேருந்து என்டர் ஆனவன்னா ஆல்ரெடி கோல் இந்த Whatever funds you have invested, அதாவது நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் போட்டிருந்தீங்கன்னா, unless you have bought in selected correct stock, கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ.
ம். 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 ம்.
டுவெண்ட்டி த்ரீ அக்டோபர் நவம்பரில் என்டர் ஆனவன் கூட கோவிந்தோவில் இருக்கான்.
ம்.
ஸோ நீங்கள் twenty three Jan to June வரைக்கும் என்டர் ஆயிருந்தால் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட்டில் இருக்கீங்க.
ம். ம்.
ரைட்டா? டுவெண்ட்டி ஒன்லேருந்து என்டர் ஆனவன் ஹண்ட்ரட் பர்சன்டில் இருப்பான்.
ம்.
அவன் கூட இருபத்தி ஒன்றாம் year twenty one to year twenty three போட்ட காசு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
ம்.
இயர் டுவெண்ட்டி த்ரீல ஜூலைலேருந்து ஆகஸ்ட்லேருந்து போட்டது இன்னைக்கு வரைக்கும் லாஸ் இருக்கும்.
ம்.
ஓவராலாக உங்கள் போர்ட்ஃபோலியோ ப்ராஃபிட்டாக காட்டும்.
ம்.
ஆனால் the loss of the last two years will eat away some profits you have made, even if you have done regular S I P.
ம். ம்.
Who has really made money na, twenty one twenty டூவில் லம்பாக போட்டுட்டு ஒன்றுமே பண்ணாமல் வீட்டில் தூங்கி இருந்தான்னா அவன் காசு பண்ணியிருப்பான்.
ம். ம்.
சிப்பில் போட்டிருந்தா still you will be profitable.
ம்.
Twenty one twenty two twenty three ஹாஃபில் பண்ண காசு ப்ராஃபிட் ஹெவியாக இருக்கும்.
ம்.
டுவெண்ட்டி த்ரீ அக்டோபர் நவம்பர்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் போட்ட லாஸ் வந்து ஒரு போர்ஷன் ஆஃப் your ப்ராஃபிட்ஸை சாப்பிட்ருக்கும்.
ம். ம். ம்.
பட் இப்போ என்னன்னா ட்ரெண்டு இன்னும் வீக்காக இருக்குது.
ம்.
இன்னும் மரணடி போடுவான்.
ம்.
It's only matter of time.
ம்.
ஒரு நாளைக்கு ஏறும், ஒரு நாளைக்கு இறங்கும், டெட் கேட் பவுன்ஸு.
ம்.
அப்படியே ஒரே நாளில் இறங்கிட்டு அடுத்த நாள் ஏறிடாது.
ம்.
ஏன்னா இப்போவே ஸ்மால் கேப் இப்போ தான் லார்ஜ் கேப்போட ஜாஸ்தி கரெக்டாக இருக்குது.
ம்.
ஸோ ஃபிஃப்டீன் பர்சன்ட் கரெக்ஷன் இருக்குது.
ம்.
எது?
இன்னும் இருக்குங்கிறீங்க.
ஃபிஃப்டீன் பர்சன்ட் கரெக்டாக இருக்குது.
ம்.
ட்ரம்ப் என்ன பண்ணுவான்னு தெரியாது.
ம்.
ட்ரம்ப் டேரிஃபை பார்த்து தான் டிசைட் ஆகும்.
ம்.
அங்கே ட்ரெஷரி செக்ரட்டரி வந்து நான் டெஃபினட்டாக டேரிஃப் போடுவேன், டேரிஃபை வச்சு உங்களுக்கு படம் காட்டுவேன் அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டான்.
ம். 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 ம்.
அதனால டெஃபினட்டாக ஒரு அஞ்சு பர்சன்ட் கட்டுறது, இன்னொரு பத்து பர்சன்ட் இறங்கிறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
திரும்பி நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ என்ன ஆகும்னா twenty one to twenty three Jan வரைக்கும் போட்டவன் மட்டும் காசு வச்சுருப்பான்.
ம். ம்.
டுவெண்ட்டி த்ரீலேருந்து நீங்கள் டுவெண்ட்டி டூ லாஸ்ட் போர்ஷன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் போட்டது லாஸாக போகும்.
ம். ம்.
So the guys who have made money are twenty one twenty டூவில் வாங்கிட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்கிறவன் பண்ண முடியும்.
ம். ம்.
There are some stocks ரொம்ப சீப்பாக இருந்து அது பயங்கரமாக ஏறி கம்பெனியே நல்ல கம்பெனி அங்கேயே உட்காந்துட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
But it is not possible to tell எந்த கம்பெனி பண்ணும் எந்த கம்பெனி பண்ணான்னு.
ம். ம். ம்.
லாட்ரி மாதிரி அந்த கா ஸ்டாக்கை நீ வாங்கி வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, நீ என்கிட்ட என்ன சொல்லுவ, நான் வாங்கினேனே ஏறிடுச்சுன்னு.
ம். ம்.
அதுவும் லக்கு.
ம்.
ஏன்னா இதில் மூணு கேட்டகரி இருக்குது.
ம்.
ஒன்று, உனக்கு ப்ரமோட்டர் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ரெண்டாவது, ஃபைனான்சியல்ஸ் ஒழுங்காக இருக்கான்னு தெரியணும்.
ம்.
மூணாவது,
ம்.
ஆடிட்டர் உருப்படியாக இருந்திருக்கணும்.
ம்.
பிஸ்னஸ் ஒன்று புரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் பண்ணி நீ பண்ணியிருந்தேன்னா சூப்பர்.
ம்.
இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
நான் வந்து அந்த கியூபிடுங்கிற கம்பெனியை வாங்கினோம்.
ம்.
அந்த கியூபிடு கம்பெனி நான் எதுக்கு வாங்கினேன்? அது காண்டம் பண்ணுது, யூனிவர்சல் பிஸ்னஸ்.
ம். ம்.
உலகம் ஃபுல்லாக அவன் கான்ட்ராக்ட் வச்சுருந்தான்.
ம்.
மேனுஃபேக்சரிங் கிடையாது.
ம்.
It is manufacture பண்ணி பிராண்ட் எல்லாம் விற்றுருந்தான்.
ம்.
நல்ல லாபம் பண்ணான்.
ம்.
ப்ரமோட்டருக்கு ஒரே பொண்ணு, not interested in business.
ம்.
அவன் போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டான்.
ம்.
கம் பிஸ்னஸ் பற்றி அவனுக்கு கவலை கிடையாது.
ம்.
நல்ல விலை வந்தால் விற்றுடலான்னு.
ம்.
அவன் விற்ற ஆள் எல்லா ஸ்கே இல்லை உலகத்தில் இருக்கிற எல்லா ஸ்கேம்லேயும் இந்தியாவில் இன்வால்வ்டுன்னு பேப்பரில் வந்தது.
ம். ம்.
நம்ம எக்ஸிட் ஆகிட்டோம். அதுலேருந்து கரெக்ட் ஆகிடுச்சு.
ம்.
பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட்.
ம்.
இப்போ நான் வாங்கின விலையோட ஜாஸ்தியாக இருக்கேன்னு நீ சந்தோஷப்படலாம்.
ம்.
என்றைக்கோ ஒரு நாளைக்கு பிடிச்சி போட்டு அதை நோண்டினான்னா இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் விழும்.
ம்.
ஒரு நல்ல company, good business went into wrong hands.
ம். ம்.
இதெல்லாம் நம்மளால் உட்காந்து டெய்லி மைக்ரோஸ்கோப்பால் பார்த்துட்டு இருக்க முடியாது.
ம்.
அதனால் இது பக்கத்தில் நான் போகிறது கிடையாது.
ம்.
பப்ளிக்காக நான் பேசுறது கிடையாது.
ம்.
என்கிட்ட Small cap இருக்கா? இருக்குது.
ம்.
என்கிட்ட எவ்வளோ வருஷமாக இருக்குது? பல வருஷமாக இருக்குது.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தங்கமயில் டெக்னிக்கலி ஸ்மால் கேப்பு. இப்போ அது மிட் ஆகிடுச்சான்னு எனக்கு தெரியாது. Technically small cap. எனக்கு ரமேஷன் அண்ணா தெரியும்.
ம்.
ரமேஷ் ஏமாற்ற மாட்டாருன்னு தெரியும்.
ம்.
ரமேஷ் வீட்டில் ரெண்டு மூணு பேர் எனக்கு தெரியும்.
ம்.
நான் வந்தாலும் நம்பிக்கை பேலன்ஸ் ஷீட்டில் ஒழுங்காக இருக்கும், சேஃபாக இருக்கும் கோல்டு பிஸ்னஸ்ன்னு சொல்கிறேன்.
ம். ம்.
கல்யாண் மிட் கேப்பா ஸ்மால் கேப்பா லார்ஜ் கேப்பா எனக்கு தெரியாது.
ம்.
பட் கல்யாண் வந்து வான்பர்க் பிங்கர்ஸ் இருந்தான்.
ம்.
அறநூறுவா வரைக்கும் இருந்தான்.
ம்.
எக்ஸிட் ஆனால் எட்நூறு போச்சு. ஏன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்கினான், மியூச்சுவல் ஃபண்டு வாங்கினான். இப்போ எஃப்ஐஐயும் விற்கிறான், மியூச்சுவல் ஃபண்டும் எல்லாருமே விற்கிறாங்க. அறநூறுவால நான் சொல்லிட்டேன் ரைட்டாக நூற்றி இருபத்தேழு ரூபால வாங்கினேன்.
ம்.
நியர்லி ஃபோர் டைம்ஸ் காசு காசை எடுத்துன்னு ஓடி போயிடணும். அதுக்கப்புறமா வந்து நான் வச்சுன்னு இருப்பேன் அப்படின்னு இருக்க முடியாது. அறநூறுவால ரெண்டு சைடும் போகலாம், முந்நூறுரூவாய்க்கும் வரலாம், இல்லாட்டா திரும்பி வான்பர்க் வாங்கி அதை எட்நூறுக்கும் போகலாம். ஃப்யூச்சர் என்ன ஆகும்னு நம்மளால் சொல்ல முடியாது.
ம்.
இப்போதைக்கு எல்லாரும் விற்கிறாங்க. அவன் மேலே மூணு நாலு அக்யூசேஷன் வந்தது, அதெல்லாம் தப்புன்ட்டான் அவன். அது ரைட்டாக தப்பான்னு நம்மளால் போய் சொல்ல முடியாது.
ம்.
அவன் வீட்டில் போய் அவன் பிளெயின் வாங்கினானா நம்மளால் பார்க்க முடியாது. சந்தேகம் வந்துருச்சு, ஓடி போயிடணும். இதில் தான் இதுதான் மேட்டர். இதுதான் ஸ்மால் கேப் மிட் கேப்.
investing.
சரி, அப்புறம் நீங்கள் இதுமாரி சொல்றது பார்த்தா நம்ம மணப்புரம் இருக்குல்ல, அவரோட டாக்டர் தான் இன்ட்ரெஸ்டட் இல்லை, அவங்க ஏதோ கைனகாலஜிஸ்ட்.
அது சொந்தமாக லோன் கொடுக்குற பிஸ்னஸ்ஸு.
ம்.
ஆல்ரெடி பெயின் கேபிட்டல் வாசலில் இருக்கிறான்.
ம்.
நந்தகுமார் இல்லைன்னா அவங்க பொண்ணு வந்து கையெழுத்து போட்டு காசு ஒரு மூவாயிரம் கோடி வாங்கின்னு ஓடி போயிடுவாங்க.
ம்.
அவங்க செட்டில், அவங்க ஃபேமிலியை செட்டில் பண்ணணும்னு இருக்காங்க.
ம்.
இப்போ ஏதோ கைனகாலஜிஸ்ட்டு பிரசவம்லாம் பார்த்துட்ருப்பாங்க.
ம்.
மூவாயிரம் கோடி வந்துருச்சுன்னா அந்த பிரசவம்லாம் நிறுத்திட்டு செட்டில் ஆகி எங்கேயாவது ஊரை விட்டு போயிடுவாங்க.
ம்.
அவங்க not interested, பசங்க not interested in running business.
ம்.
Three thousand crores நல்ல பணம். ஆல்ரெடி பெயின் பேசியிருக்கான்னா they are interested, அதனால தான் பேசியிருக்கிறான்.
ம்.
அதை வந்து ஒரு எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் வாங்கிட்டு போடுவான். கல்யாண டைட்டன் வாங்குவானா? வாங்க மாட்டான்.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி ஹண்ட்ரட் டைம்ஸ் ஏர்னிங், புக் வேல்யூக்கு டென் டைம்ஸ் டுவெல் டைம்ஸ் இருக்குது.
ம். ம்.
டைட்டனே பக்கத்தில் கடை போட்டு அதை காலி பண்ணிடுவான்.
ம்.
ரைட்டா? தாத்தா பக்கத்து புது தாத்தா வந்து பக்கத்துலேயே கடை போட்டு சாப்பிட்ருவார்.
ம்.
எதுக்கு கல்யாண் பிராண்ட் அவர் வாங்குவார்? மணப்புரம் வந்து below book value, fair valuation, நல்ல எஸ்டாப்ளிஷ் பிஸ்னஸ்ஸு வச்சுருக்கிறான்.
ம்.
ஒரு அமௌண்ட்டு கொடுத்து வாங்கின்னு போயிடுவாங்க.
ம்.
மணப்புரம்ங்கிற பிராண்டுக்கு வேல்யூ இருக்குது, கல்யாணுக்கு வேல்யூ இருக்குது.
ம். ம்.
அவன் ஹண்ட்ரட் டைம்ஸ் ஏர்னிங் மார்க்கெட் கொடுக்குறச்ச அப்போ எப்படின்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வேல்யூவேஷன் இருக்குது.
ம்.
ஹெச்டிஎஃப்சி பேங்க்கை வந்து அதே ப்ரைஸுக்கு தான் வாங்குவாங்க. ப்ரீமியம் கொடுத்தனா அவுட் ரைட் பையிங்லாம் நடக்காது.
ம்.
ஸோ கல்யாண் பிராண்டை வந்து தனிஷ்க்கு என்ன கிடைக்க போகிறது? ஒன்றும் கிடைக்காது.
ம்.
ஆனால் பிர்லா வாங்குவானான்னு எனக்கு தெரியும். இப்போ ஆதித்ய பிர்லா இந்த பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்டடு.
ம்.
அவன் ஹண்ட்ரட் டைம்ஸ் ஏர்னிங் கொடுப்பானா மாட்டானா?
ம்.
கொடுக்க மாட்டான். ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு காலி பண்ண மாதிரி இதை காலி பண்ணுவான்.
ஆனால்
ஒரு சைடில் டாட்டா கடை, ஒரு சைடில் பிர்லா கடை போட்டு அமுக்கிடுவாங்க.
ம். ஆனால் இதில் என்ன டவுட் இருக்குன்னா, பெயின் கேபிட்டல் வந்து இதை ப்ரைவேட்டாக எடுத்து போயிடுங்கிறாங்களா? அப்போ நாங்கள் என்ன
அப்போ தான் உனக்கு காசை கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
ம், அவ்வளோதானா?
அவ்வளோதான். பின்ன அப்படி தான் கேம். நீ முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு இரநூறுவா கொடுத்து காசை வாங்கிட்டு போட்டான்னா அவன் கொடுக்குறான்னா அவன் இவனுக்கு என்ன விலைக்கு வாங்கினானோ அதே விலைக்கு ஒன்றா கொடுப்பான்.
ம். ம்.
அவன் ப்ரீமியம் இல்லாமல் கொடுப்பான். அவன் காசை நூற்றி எண்பது ரூபா ஸ்டாக்கை இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பான்.
ம். ம்.
நீங்கள் எங்கே நூற்றி இருபது ஆவரேஜ் காசு நூறுலேயே நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு நீ இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஓடி போயிடுவீங்க.
ம்.
அந்த காசை எடுத்து அடுத்த கோல்டு கம்பெனியில் போட்டு உட்காந்துட்டு அவ்வளோதான்.
நான் வந்து கேட்கும்போது நான் ரெஃப்யூஸ் பண்ணேன்னா ஆகும்?
ரெஃப்யூஸ்லாம் பண்ண முடியாது, அவ்வளோதான். இல்லாட்டா நீ ஷேர் ஹோல்டராக இருப்ப, ரைட்ஸே கிடையாது உனக்கு, அவ்வளோதான்.
ம்.
ம்.
இப்போ இந்த ஸ்மால் கேப்பில் நீங்கள் சொன்னது மாரி நான் என்டர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சரி, நான் தப்பு தவறி பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ இருக்க நிலமையில ஆல்ரெடி டென் பர்சன்ட் எயிட் பர்சன்ட் டவுனில் இருக்கேன். நான் வந்து டபுள் டவுன் பண்ணி, சரி நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர், டென் இயர்ஸ்க்கு I don't care, fifteen years I don't care. நான் ஒரு நிமிஷம் கேள்வி கேட்குறேன்.
ம்.
நான் இன்வெஸ்ட் பண்ணிட்டே போட்டுமா கண்ணை மூடிட்டு ஒரு நாள் ரிகவர் ஆகிடும்.
பத்து பர்சன்ட்
இருங்க, கொஞ்சம் கோவப்படாதீங்க. எனக்கு தெரியும் நான் முட்டாள் கேள்வி தான் கேட்குறேன். ஆனால் நாங்கள் முட்டாள் தான், உங்களுமே நாங்கள் இன்னும் எக்ஸ்பர்ட் ஆள். ஸோ நாங்கள் வந்து சரி பரவாயில்ல, நாங்கள் long term investor, Warren Buffett style நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே இதுதான் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி, டிப்ஸில் வாங்குறோம்னு இன்னும் போட்டுட்டே போயிட்டே இருப்போம், பத்து வருஷத்துல சரியாக போயிடும் அப்படின்னு நாங்கள் பண்ணுமா? இல்லாட்டா நீ பண்ணது தவறு, நீ வந்து வெளில வந்தது என்ன லாஸ் ஆகுதோ வெளில வர்றது பெட்டர், இன்னும் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்கணுமா என்னன்னு சொல்லுங்க, கொஞ்சம் அட்வைஸ் கொடுங்க.
என்ன பத்து பர்சன்ட் லாஸ், இருபது பர்சன்ட் லாஸாக இருந்தாலும் ஐம்பது பர்சன்ட் லாஸாக இருந்தாலும் விற்றுட்டு பணத்தை எடுத்து ஐடிசிலையும் நாட்கோ ஃபார்மாலையும் போட்டு ஜாலியாக படுத்து தூங்கு, அவ்வளோதான்.
ம். அது சிம்பிளாக சொல்லிட்டீங்க. ஏன் இருக்குது இன்னும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகிறது, ஏன் இந்த குழியில் இன்னும் பணம் போடுறது வேஸ்ட்டுங்கிறீங்க?
ஆனால் அந்த குழியில் என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாதுல்ல. ஓனர் யாருன்னு எனக்கு கம்பெனி தெரியறச்சே ஓனர் தெரில.
ம் ம்
இவன் ஃபண்டில் போடுறான், இன்னொருத்தன் கூப்பிட்டு மங்காத்தாடுறான்.
ம்
இப்போ குவான்ட்டு தான் சூப்பர் ஸ்டார். நீங்கள் கேட்டால் அவன் செபியோட செட்டில்மெண்ட் பேசுகிறான்.
ம்
இவன் எந்த ஃபண்டு மேனேஜர், அவன் என்ன பண்ணியிருக்கான்னு யாருக்கு தெரியும்?
அதான் அங்கே அண்ணா என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் போய் பார்க்குறீங்க இப்போ ஒரு ரோட்டில், சென்னையில் எங்கேயா ஒரு ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஆயிரம் கடை வந்துட்டு போயிட்டே இருக்கும். அதுமாரி தான் ஸ்மால் கேப்பு நிறைய கம்பெனி வந்துட்டு போயின்னு இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா எல்லா ஸ்மால் கேப்பும் டைம் கொடுத்தா மிட் கேப் ஆகிடும், எல்லா கம்பெனியும் லார்ஜ் கேப் ஆகிடும். அது உண்மை கிடையாது. முக்கால்வாசி கம்பெனி தொடக்கத்தை வந்து மூடிடுறாங்க. இவ்வளோ நாள் ஆகும் மூடுறதுக்கு தெரியாது. ஆனால் நிறைய கம்பெனிங்க போண்டி ஆகி காணாமல் போயிடும். அந்த மாரி கம்பெனி நிறையா இருக்கலாங்கிற. ஸோ நீங்கள் வந்து பத்து வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கலாம், அந்த கம்பெனி பெருசாகணும்னு வாய்ப்பு கிடையாது. சும்மா டைம் நிறையா கொடுத்தா பணம் வெளில வந்துரும்னு நீங்கள் நம்ப முடியாதுன்னு சொல்ல வர்றாரு. அதானே?
நம்ம நான் சிம்பிளாக சொல்லணும்னா டூ பர்சன்ட் ஆஃப் பிஸ்னஸ் தான் சக்சீட் ஆகும்.
ம்
நூறு கடை போட்டேன்னா ரெண்டு கடை தான் சக்சீட் ஆகும்.
ம் ம்
ஸோ ஆயிரம் ஸ்மால் கேப் அது வந்து ஸ்மால் கேப்பாக வரத்துக்கு முன்னாடி நூறு ஸ்மால் கேப் இருந்தால் அதில் பத்து ஸ்மால் கேப் தான் பெரிய கம்பெனி ஆகும்.
ம்
அது எந்த பத்துங்கிறது வந்து வைக்கோல் போறையில் ஊசியை தேடுற மாதிரி.
ம்
அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. பண்ண முடியும்னா நீங்கள் பண்ணிக்கங்க, எனக்கு தெரியாது.
நான் அப்படி சொல்லலைங்க, உடனே கோவப்படாதீங்க.
எனக்கு தெரியாதுன்னு சொல்லுங்கள்.
அடுத்து சரி, அடுத்த கேள்வி என்ன கேட்க வரேன்னா, ஸோ ஒரு ஐபிஓ போடுறாங்க, அது வந்து லான்ச் ஆகும்போது ஸ்மால் கேப்பாக லான்ச் ஆகுமா?
ம் அப்படி இல்லையே. இப்போ டாடா டெக்னாலஜிஸு அது ஸ்மால் கேப்பாக லார்ஜ் கேப்பாலாம் எனக்கு தெரியாது.
ம் ம்
டாட்டானாலே அது ஸ்மால் கேப்பாக இருக்க முடியாது.
ம்
அவன் போனால் போது. இப்போ டாடா கேபிட்டல் போடுறான், அது எடுத்தோடனே லார்ஜ் கேப்பாக வரும்.
ம் ம் ஸோ அது சொல்ல முடியாது.
அதனால் என்ன விஷயம்?
ஒரு ஐபிஓ போடுறாங்கன்னா ஸ்மால் கேப்புன்னு தெரியாது.
அப்படி கிடையாது. இப்போ டாடா கேபிட்டலை ஃபோர்ஸ் பண்ணி ஆர்பிஐ ஃபோர்ஸ் பண்ணலன்னா அவன் பப்ளிக்காகவே போக மாட்டான்.
ம் ம்
ஸோ அவன் இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் விற்பான், எழுபத்தஞ்சி பர்சன்ட் அவன்கிட்ட இருக்கும்.
ம் ஆனால் டாடா டெக்னாலஜி வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கம்பெனி எடுத்து ப்ரைவேட்டாக இருந்தது வந்து பப்ளிக்காக கொண்டு வராங்கல்ல.
அது லார்ஜ் கேப் தானே. ப்ரைவேட்டாக அவன் வச்சு அப்போ தான் எல்லா ஐபிஓவும் அப்படி தான்.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க.
கம்பெனி ஏதாவது ப்ரைவேட்டாக வச்சிருவான்.
ஸோ எல்லா ஸ்மால் கேப்பும் ஒரு காலத்துலேருந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக ஒரு குடும்பத்தில் ஆரம்பிச்சு வந்தாங்க. யாரும் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது பப்ளிக்காக ஸ்டார்ட் பண்ண முடியாது.
அது ஒரு காலத்தில் பண்ணியிருந்தாங்க, இப்போல்லாம் பண்ண முடியாது.
ஆ ஏன் அப்படி பண்ண முடியாது?
எவனும் வாங்க மாட்டான்.
அப்படி சொல்லுங்க. ஸோ இதுலேருந்து என்ன புரிய வருதுன்னா, ஒரு பிஸ்னஸ்ன்னு நீங்கள் பார்க்கும்போது இதுமாரி ஓனரை பார்த்து அவங்க என்ன பிஸ்னஸ் செய்கிறாங்க, இவ்வளோ நாள் செய்கிறாங்க, அது பார்க்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுமாரி பார்க்கும்போது இதுமாரி தெரியாத ஊர் தெரியாத ஃபண்ட்ஸ்லலாம் போயிட்டு நம்ம ஃபண்ட்ஸ் விற்கிறாங்க, ஆக்டிவ் மேனேஜராக ஃபண்ட் பண்ணுறேன், எனக்கு தெரியும் நாங்கள் என்ன பண்ணுறோன்னு, இதெல்லாம் நீங்கள் நம்ப முடியாது. ஏன்னா அந்த ஃபண்ட் மேனேஜர் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அவர் என்ன பிளான் வச்சுருக்காருன்னு உங்களுக்கும் தெரியாது. அவரோட ஆசை என்னெல்லாம் இருக்குன்னு உங்களோட ஆசையும் மீட் ஆகுமான்னு தெரியாது. ஸோ இதுமாரி சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் இதுமாரி ஆக்டிவ் ஃபண்டில் போய் போடாமல் இருக்கிறது இதுமாரி தெரிஞ்ச கம்பெனியை நீங்களே உங்கள் சொந்த பணத்தை அந்த தெரிஞ்ச கம்பெனியை போடுறது பெட்டர்னு அண்ணன் சொல்ல வர்றாரு தானே?
ஆமாம்.
ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வர வாரம் வந்து திருப்பி மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இதுமாரி நீங்கள் ஆல்ரெடி போட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, தப்பு தவறு நானும் தான் செய்கிறேன் நீங்களும் தான் செய்கிறீங்க, பரவாயில்லன்னு தட் தட்டி எடுத்து நின்று நின்றுண்டு இனிமே வர பணத்தை எடுத்து இதுமாரி அவர் சொல்ல மாரி கம்பெனி, உங்களுக்கு என்ன கம்பெனி ஆசையோ, நாங்கள் சொல்ல கம்பெனி இல்லை, நீங்களே ரிசர்ச் பண்ணி யோசித்து கம்பெனியாக வாங்குறது பெட்டர்னு பார்க்க பார்த்து வாங்குங்க இந்த வார வாரம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்தேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.